சம்போ சிவசம்போ. ஆசீர்வாதங்கள் மாப்பிள்ள. மாப்பிள்ள, சிவத்தை உணர்ந்து சிவனோட ஐக்கியமாகறதுக்கு ரெண்டு வழி. ஆகமங்களின்படி அமைக்கப்பட்ட பிரதிஷ்டை செய்யப்பட்ட கோயில் வழியாக பக்தராக இருந்து அந்த வழியாக போய் நீங்கள் சந்தேகமற்ற நம்பிக்கையோடு பயணம் பெறுறது பக்தி வழி. இன்னொன்று அப்தி சொன்னால் சித்து வழி. தர்க்க அறிவை கொண்டு பகுத்து ஆராய்ஞ்சு பகுத்து உள்ளே பூந்து அதுக்குள்ளே இருக்கிற சிவனை கண்டுபிடிச்சி அந்த வழியாக போகிறது. சிவபோகம்னு ஒரு லட்டை கொடுத்தா உண்மையான பக்தன் முருகேச மாமா லட்டு கொடுத்தாருன்னு வாங்கி சாப்பிட்டு ஆஹா அருமை மாமா அற்புதம் சிவனை உணர்ந்தேன்னு போயிடுவான். தர்க்க அறிவுள்ளவ முதல்ல முருகேச மாமா எதுக்கு நமக்கு லட்டு கொடுக்குது, இந்த லட்டு எதில் செஞ்சது, இதில் ஏலக்காய் இருக்குதா, கிராம்பு இருக்குதா, பச்சை கற்பூரம் இருக்குதா, இது ஃபங்கஸ் வந்திருக்குதா வல்லியா, இதை உடச்சி தூள் பண்ணி வச்சா எத்தனை நாளைக்கு இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டா எத்தனை ட்ரிப் சாப்பிட்லான்னு ஆராய்ச்சி பண்ணுவான். இந்த தர்க்க அறிவுங்கிறது இறைவனை உடனடியாக நம்பிக்கையாக நெருங்கறக்கு விடாது. அது சித்து வழி. பகுத்து ஆய்வு செஞ்சு அதை நீங்கள் சாட்சியோட சந்தேகம் இல்லாமல் சிவத்தை உணர்ந்தால் சிவயோகி, சிவப்பரதேசி. ஓகே, நீங்கள் பக்தி வழியில் போகிற நீங்கள் தர்க்க அறிவோடு இருக்கிறதுனால பக்தியில் முழுமையாக உங்களை ஒப்புவிக்க முடியலை. அப்பங்கிட்ட உங்களை ஒப்புவிச்சுட்டு கொடுக்குறதெல்லாம் சிவம் பிரசாதம் நம்ம வாழ்க்கைன்னு நினச்சா மட்டும்தான் பக்தி வழியில் நீங்கள் அடைய முடியும். உங்களுக்கு கண்ணீர் மல்கி கண்ணீர் வரமாட்டேங்குது மாமா, போன பொம்மையை எடுத்தால் தெரியுது கண்ணீர் இல்லை, பயமாக இருக்குது. பயம் பயபக்திங்கிறது ரொம்ப அடிப்படை நிலையில் இருக்கிற எல்கேஜி கீழே இருக்கிற ப்ரீகேஜி மேப்பில் சாமி சரண குத்திடுங்கிறது ரொம்ப ரொம்ப கீழ்நிலை. அடுத்தடுத்த நிலைக்கு நீங்கள் மேலே வரணுங்கிற பக்தி மார்க்கும் நல்ல மார்க்கும் அதுக்கு வாங்கங்கிற, நீங்கள் அதில் இருக்கிறீங்க அப்படியே கண்டினியூ பண்ணுங்கிற. இல்லையா அதுலேருந்து வெளியே வரணுமாமா, நீ ஏன் மாமா இப்படியான குறி வளர்த்திட்டு இருந்த, நீ கோடாலி முருகனாக இருந்த, நீ இன்னைக்கு என்ன மாமா சிவபரதேசின்னு சொல்கிற, நீ எப்படி மாமா இப்படியானேன்னு கேட்டால் தேடணும். சிவத்தை தேடுனா நமக்கு பிராப்தம் இருந்தால் சித்து வழியில் நம்மளுக்கு யாரோ ஒருத்தர் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் குறிப்பிட்ட ஊரில் விட்டுருவாங்க. அந்த ஊரில் நமக்கு எல்லா கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும். அப்பன் கூட்டிகிட்டு போய் என்னை திருவண்ணாமலைக்கு விட்டால் எனக்கு எல்லா விடையும் கிடச்சிது. ஓகே, இப்போது நீங்கள் பகுப்பு தர்க்க அறிவிலிருந்து வெளியே வரணும்னா நம்பிக்கை வரணும்.
உண்மையிலேயே உங்ககிட்ட சாமி வரம் கொடுக்குங்கிற நம்பிக்கை இல்லை. நீங்கள் அதை ஒத்துட்டால் ஒத்துக்காட்டியும் உங்களிடம் இருக்கிற மனநிலையில் தர்க்க அறிவு மேலே தூக்கி நிற்குது, பக்தி அறிவு கீழே இருக்குது. அதனால் எதுக்கும் பொல்லாப்பு வேண்டாமடான்னு ஒரு கும்பிட போடுறது. எப்படி மாமனார் வீட்டு பங்காளி வீட்டில் விசேஷம் வந்தால் எதுக்குடா வம்புன்னு ஒரு வேளை தலை கட்டிட்டு வர முடியும் சிவசிவா. அது மாதிரி எதுக்கு அப்படியே ஒரு போகிற போக்கில் ஒரு தலை கட்டிட்டு வருவோமே அப்படிங்கிற மாதிரி போகிறீங்களே ஒழிய, ஜோசிகாரன் சொன்னதுக்காக போகிறீங்க, பரிகாரத்துக்காக போகிறீங்க, தோசை நிவர்த்திக்காக போகிறீங்க, இதுக்காக ஏதோ ஒன்றுக்காக தான் போகிறீங்களே ஒழிய நன்றி சொல்கிறதுக்காக எவனும் போகிறதில்ல. நம்முடைய வணக்கம் நன்றி சொல்கிறதுக்கு இருக்கணுங்கிற. பஞ்சபூதங்களில் இருந்து உருவாக்கப்பட்ட நம்ம உடம்புக்குள்ள பஞ்சபூதங்களுடைய ஓனராக இருக்கிற அண்டவெளியில் இருக்கக்கூடிய சிவம் நமக்குள்ளே இருந்ததை இயக்குறார். அதை நீங்கள் பகுத்து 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 உள்ளே போனீங்கன்னா ஏகம் சிவம் அப்படிங்கிற நிலைக்கு நம்ம வருவோம். இது சித்தில் ஒரு நிலை. ஏகம் சிவம்னா இது நம்ம சைவம் தான் சொல்லுது. உலகத்தில் இருக்கிற இருதயத்தோடு இருக்கிற உயிரினங்களுடைய எல்லா இருதயங்களுத்தினுடைய துடிப்பும் ஸ்பீடு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. ஆனால் ஒரு இருதயத்தினுடைய துடிப்புங்கிறது அது என்ன வாழ, இப்போ நம்ம நூறு வருஷம் வாழ்கிறோம், என்ன ஒரு எண்பது தொண்ணூறில் துடிக்குதா, அதே மாதிரி தான் நூறு வருஷம் வாழ்கிறோம்னா எல்லா உயிரினங்களுடைய ஹார்ட் பீட்டையும் நம்ம மனிதனுடைய ஹார்ட் பீட் லெவலுக்கு அதை கன்செப்ட் பண்ணிங்கன்னா அதுகளும் நூறு வருஷம் வாழுது. நம்மளை விட குறைவாக துடிக்கிற நீலத்தமிங்கலம், மு முதலை, ஆமையெல்லாம் ரொம்ப நாள் வாழுது. இதை உணர்ந்து தான் நம்ம அப்புச்சிக சித்தர்கள் சும்மா இரு மனமே சுகமே அது தருமே அப்படின்னாங்க. எப்படி தரும்? சும்மா இருக்கிறங்கிறது வேலை வடிவேல் சும்மா படுத்துட்டு இருக்கிற சும்மா இருக்கிறது இல்லை மாப்பிள்ள. சும்மா இருப்பது ஒரு தியானம். அந்த தியானத்துக்குள்ளே அவங்க போனாங்க, உடல் இயக்கத்தை நிறுத்தினாங்க, ஹார்ட் பீட்டை குறைச்சாங்க. குறைச்சி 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 ரொம்ப குறைவான ஹார்ட் பீட்டுக்கு வர்றதுனால அவங்களுக்கு மலஞ்சலம் கழிக்க வேண்டிய வேலை இல்லாமல் ஆகிடுது. உடம்புக்கு எரிசக்திக்கு தேவையான தீவனத்தை உள்ளே தள்ள வேண்டிய சூழ்நிலை இல்லாமல் ஆகிடுது. உள்ளே இருக்கிற கொழுப்புகளையே லைட்டாக கரைச்சி கரைச்சி உடல் வந்து ஒரு வகையான அசைவு இல்லாமல் இருக்கிற நிலைக்கு ச சப்போர்ட் ஆகிடுது. அதுக்கு பின்னாடி உடலில் இருக்கிற எல்லா அவயங்களுமே தோல் மூடி இருக்குது. அந்த தோலில் ஓட்டை இருக்குது. அந்த ஓட்டை வழியாக தான் வேர்வை வருது. வேர்வை வராத போது அந்த ஹோல்ஸ் வழியாக காற்று உள்ளே புகுது. அந்த முயற்சியிலையும் பயிற்சியிலையும் காற்றை உடம்பு சுவாசிக்கிற லெவலுக்கு அவங்க பண்ணுறதுனால நுரையீரல் தேவை குறைஞ்சி போய் ஹார்ட் பீட்டை ரொம்ப குறை. நுரையீரலுக்குள்ளே காற்று போனால் அதை சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்துகிற காற்று வந்து தமனி வழியாக போகணும். ஹார்ட் பீட் இருக்கணும். உடம்பு பூரா தள்ளணும். உடம்பு பூரா சூடு பரவணும். அது வந்து காற்றில் இருக்கிற ஆக்சிஜனை எல்லா செல்களும் கிரகிக்குது. கிரகிச்சு அந்தந்த இடத்துல அது அது வேலையை அது செய்யுது. அதனால இந்த சவம் இயங்குது. இந்த சவத்தை இயக்கிறது சிவன் தான் இதை செய்கிறார். அப்படிங்கிறப்ப இதை நிறுத்தி நிதானப்படுத்தும் போது நீங்கள் சும்மா இருக்கிற ஒரு சூழ்நிலைக்கு வரும்போது நீங்கள் வேற ஒரு மனிதனை உணர்வீங்க. சம்மணம் போட்டு கம்முன்னு உட்காந்துட்டாலே அது நிறையா இருக்குது. நாக்கை மடித்து அண்ணாக்கில் ஒட்டிக்குங்க, மூச்சை உள்ள நிறுத்துங்க, இந்த கவனத்தை வந்து இந்த மையத்தில் நிறுத்துங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஏகப்பட்ட யூடியூப்பில் வருது, ஏகப்பட்ட ஜோசியர் இருக்கானுங்க, இப்போ அது என்னென்னமோ இருக்காங்க, சாமிங்கிறானுங்க, நானே கடவுளுங்கிறானுங்க, என்னமோ சொல்கிறாங்க வைங்க. பணத்தை கட்டிட்டு போய் உட்காந்துருக்கிறீங்க, அது ரைட், அது உங்களுக்கு சௌகரியப்படுது, நீங்கள் செய்யுங்க, அது எதையும் நான் குறை சொல்லலை. இந்த இந்த ரெண்டு வழியில் நீங்கள் போகிற பக்தி வழியில் உங்களுக்கு நம்பிக்கை குறைஞ்சிருக்குது. ஆனாலும் வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதையவே பிடிச்சி தொங்கிட்டு இருக்காதீங்க. சித்து வழிக்கு வாங்க. சித்து வழியும் கடைசியில் சிவந்த எல்லாம் ஏகம் சிவன் சொல்லுது. கல் மண் ஆடு மாடு கடவுள் மரம் செடி கொடி எல்லாம் சிவம். இதுதான் ஏகம் சிவம். சித்து வழி இதைத்தான் சொல்லுது. நீங்கள் நினைக்கிற கோயிலோட இது வேறு மாதிரி வந்துருமாப்ல. ஓம் நமச்சிவாயான்னு ஒரு பாசி போட்டிருக்கிற ஆளை பார்த்து நம்ம கும்பிட்றோம்னா அந்த மனிதன் நல்லவனா கெட்டவனான்னு பார்த்து கும்பிட்றது இல்லை. அந்த சவத்துக்குள் இருக்கிற சிவத்தை நான் உணர்ந்திருக்கிறேன், என்னோட சவத்துக்குள் இருக்கிற சிவந்த அந்த சிவத்தை வணங்குதுன்னு நமச்சிவாயங்கிறோம். அவங்களும் சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது, அட்மாஸ்பியர் மட்டும் இல்லை மாப்பிள்ள, இந்த வெள்ளத்தாடி பாசி கொட்டை இதெல்லாம் போட்டு போய் நிற்கிற அட்மாஸ்பியருக்காக யாரும் நம்ம கால் விழுக மாட்டாங்க. அவங்களுக்கு தோணும், நம்ம உடம்புலேருந்து வரக்கூடிய ஆரோ ஒளிவட்டங்கள் வந்து எதிர்த்தாப்புல இருக்கிற மனிதனுடைய ஆரோ ஒளிவட்டத்துக்குள்ளே புகுந்து அவனுக்கு இசைவான நம்பிக்கையான ஒளிவட்டத்தை நம்மகிட்ட இருந்து நம்ம ரிஃப்ளெக்டிங் பண்ணால் அவன் அப்சர்வ் பண்ணால் நம்மக்கிட்ட வருவான். இப்படி தான் வந்து சிவம் வந்து சிவயோகம் பரவுதே ஒழிய இதுக்குன்னு தனியான முயற்சி பயிற்சி ஸ்கூல்லாம் கிடையாது. எந்த கடவுளை வேணாலும் வணங்குங்க, ஆனால் அந்த கடவுள் நம்புங்க, நம்பிக்கை இல்லையா விட்டுருங்க, நம்பிக்கையான வழியை தேடுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் ரெண்டாம் கட்டியாக மாப்பிள்ள விடவும் முடியாமல் எங்கே சாமி வரம் கொடுக்குது கரகத்தை அப்படின்ட்டு போயிட்டு இருக்குது. எதுக்கு போகிறீங்கிற, யார் ஏமாற்ற போகிறீங்க? சாமி ஏமாற்ற போகிறீங்களா? கட்டின பொண்டாட்டி புருஷனை ஏமாற்ற போகிறீங்களா? பெத்த புள்ளவை ஏமாற்ற போகிறீங்களா? அம்மா அப்பா ஏமாற்ற போகிறீங்களா? யாரை ஏமாத்துறதுக்காக நீங்கள் நடிக்கிறீங்க? என்னோடய கேள்வி இதுதான். இந்த நீங்கள் இப்போ என்னோடய வீடியோ போடுறோம், பார்க்குறாங்க, வியூவர்ஸ் போகுது, யாருமே லைக் பண்ணுறதில்ல. ஒரு சிலர் லைக் பண்ணுறாங்க. லைக் பண்ணால் நாம் மாமன் சொல்கிறத ஏற்றுக்கிறோம். அப்போ நாம் உங்களுடைய பக்தி பொய்யோ அப்படின்னு பயப்படுறவங்க தான் லைக் பண்ணுறதில்ல. மாமன் சொல்கிறது கரெக்ட் தானே யோசிக்கணும்னு டக்குன்னு பண்ணுவாப்புல, அது லைக் பண்ணுறாங்க. நீங்கள் லைக் பண்ணுங்கள், பண்ணாமல் போங்க, அதை பற்றி நான் கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் நீங்கள் எல்லா இடங்களையும் இந்த தர்க்க அறிவோடையும் சமுதாயம் என்ன பண்ணுதுங்கிறதுக்காகவும் நம்மளை அப்படி நினைப்பாங்க இப்படி நினைப்பாங்க, நீங்களும் ஒரு மாய பிம்பத்துக்குள்ளே சிக்கியிருக்கிறீங்க மாப்பிள்ள.
அந்த மாய பிம்பத்திலேருந்து வெளியே, உங்கள் மாய பிம்பங்கிற ஓட்டை உடைச்சிட்டு வெளியே வந்தால் தான் நீங்கள் யதார்த்தமான வாழ்க்கைக்கே வருவீங்க. யதார்த்த வாழ்க்கைக்கு வராத வரைக்கும் நீங்கள் எந்த இறைவனையும் உணர முடியாது. இறைவனை உணராத வாழ்க்கை வேஸ்ட் மாப்பிள்ளை. தொடர்ந்து தொடர்ந்து பிறந்து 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 நாசமாக நிறையா இப்படியே திரியருக்கு. ஒரு பிறப்புலையாவது நம்ம அடைவோம், அதுக்கான முயற்சி எடுப்போம். அடுத்த பிறப்புலையாவது நல்ல மோட்சமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கட்டும், அதை நோக்கி சிவன் நோக்கி போவோன்னு போங்கங்கிற. எங்கிட்ட வாங்கன்னு நான் சொல்லலை, போங்க, தேடுங்க. இன்றைக்கி கூகுள் மேப்பில் இருக்குது, தேடுங்க மாப்பிள்ளை, என்ன வேணாலும் கிடைக்குது, தேடுங்கிற. நீங்கள் தேடி முயற்சி செய்யுங்க. கேள்விகளை சுமந்தால் பதில் கிடைக்கும். நீ சிஷியனாக தயாராக இருந்தால் குரு உன்னை தேடி வருவார். இதுதான் சிவயோகம். ஓகே, அன்பும் ஆசீர்வாதமும். சம்போ சிவசம்போ.